The great K F C festival nine piece chicken flat two nine nine nil நைனோட swag வெறும் டூ நைன் நைனோட டேக்ல.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை silks.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
இந்த நூற்றாண்டுலேயே ரொம்ப மோசமான வருஷம் அப்படின்னு சொன்னால் அது ரெண்டு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை ஆல் ஓவர் the world எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. போர் வருமானு கேட்டிங்கன்னா ஆல் ஓவர் the world எல்லா இடத்துலையுமே இந்த போர் பதற்றம் இருக்க தான் செய்யும். பொருளாதார வீழ்ச்சிங்கிறது உலகம் உலகம் முழுக்க ஒரு பெரிய அளவில் இருக்க தான் செய்யும், அதை தவிர்க்கவே முடியாது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றதெல்லாம் வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தானா இருக்குமான்றதே ஒரு கொஷின், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டிசம்பர் மாதம் பாருங்கள், எக்ஸாக்டாக தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, பர்டிகுலராக வெள்ளியோட விலை இன்னுமே ஜாஸ்தியாகும். அடுத்த வருஷம் இன்னும் ஜாஸ்தியாகும். இதுதான் நான் சொன்னேன், இந்த ட்ரம்ப்னால தான் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இன்னும் வந்து ஏறிச்சுன்னா ஏறினது தான். அந்த விலையிலேருந்து நிச்சயமாக வந்து பெரிய அளவுக்குலாம் வீழ்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதுவும் இப்போ ரீசெண்ட் டைமில் கிடையவே கிடையாது. தங்கம் வந்து ஏற தான் செய்யும். அடுத்த வருஷம்லாம் நிச்சயமாக தங்கம் ஏறும். இப்போ இருக்கிறத விட ஜாஸ்தி விலை தான் போகும்.
சென்னை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கும், டிசம்பரில் இருக்கும். சென்னை டிசம்பர் வந்து ஒரு பிரிக்க முடியாத, அது ஒரு பிரிக்க முடியாத காம்போ.
வெள்ளம்ன்றது உண்டு. அது வந்து இப்போ வெள்ளம்ன்றது வந்து
வருஷக்கணக்காக வந்து இதே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். டிசம்பர் ஆனால் சென்னை மூழ்கிறோம், டிசம்பர் ஆனால் சென்னை மூழ்கிறோம்.
ஆமாம், இப்போ அது ஒரு பெரிய ப்ரெடிக்ஷனாக எங்களுக்கே தெரியும் போ அப்படின்ற லெவலுக்கு ஜனங்க ஆயிட்டாங்க. நிச்சயமாக இந்த வருஷமும் வந்து சென்னையில் வந்து வெள்ளம் இருக்குது.
இந்த எதிர்காலத்தையே எழுத போகிற ஆண்டாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எப்படி இருக்கும் சார் அந்த அரசியல் களம் எப்படி இருக்கும்?
விஜய் பொறுத்த வரைக்கும் அவரோட ஹாரோஸ்கோப் வந்து நல்லா தான் இருக்குது, டைமும் நல்லா தான் இருக்குது, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இதில் ஒரு ரெக்கார்டு வைப்பாங்க, அவரோட டைமும் நல்லா இருக்குது. ஃபியூச்சரில் அவருக்கு அரசியலில் நல்ல வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு புது கட்சியும் வாங்காத அளவுக்கு ஒரு பர்சன்டேஜை விஜய் வாங்குவார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆட்சியை பிடிச்சிருவாங்களான்னா அது வந்து.
வணக்கம். இன்று நம்முடன் sreedharan gopal அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விவேக்.
இனி வர்ற காலங்கள், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறிப்பிட்டு இந்த மாதிரியான சம்பவங்கள், இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய நம்ம இந்தியா பாகிஸ்தானே வந்து யுத்தம் வர போய் திரும்பி வந்த கதையெல்லாம் இருக்கு. அப்படிங்கிறப்ப இனி வர்ற காலங்கள் எப்படி இருக்கும்?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எல்லாரும் கேட்குறது மறுபடியும் இந்தியா பாகிஸ்தான் போர் வருமா, ரொம்ப பதட்டமான சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் லாஸ்ட் இயர் லாஸ்ட் டைம் உங்ககிட்ட பேசும்போதே சொல்லியிருந்தேன், இந்த வருஷம் வரத்துக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் இந்த ஜான்வரி பிப்ரவரி இருக்கு இல்லையா, அது ரொம்ப க்ரூஷியலான டைம். அந்த டைமில் வந்து ஏதாவது ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் பாகிஸ்தானுக்கு நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா அங்கே இப்போ ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இப்போ இந்திரா இந்த இம்ரான்கான் இஷ்யூ வேறு. இந்தியானால பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது.
இம்ரான்கான் மட்டும் இல்லை, அவங்க ஆப்கான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து ஒரு
ஆப்கான் வந்து இல்லை ஆப்கான் அட்டாக் பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து தஜிகிஸ்தானை அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை இப்போ புதுசாக போயிட்டுருக்கு. கேட்டால் வந்து பாகிஸ்தான் டெரரிஸ்ட் தான் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது என்னன்னு தெரியல. பட் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றதெல்லாம் வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தானாக இருக்குமான்றதே ஒரு கொஷின். இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பெரிய போர்ஷன் வந்து அங்கேருந்து பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களான்னா, நம்ம இந்தியாவோட ஹாரோஸ்கோப் வச்சு பார்க்கும்போது நம்ம சுதந்திரம் வாங்கின டேட்லேருந்து தான் நம்ம இந்தியா நம்ம கணக்கு எடுத்துக்க முடியும். ஓகேவா? ஸோ அந்த டைம் அந்த டைம்லேருந்து பர்த் டேட் வந்து அதுதான் பன்னெண்டு மணி நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஆகஸ்ட் அதான் ஜாதகம், ரிஷப் லக்னம்.
இந்தியாவை பொறுத்தவரை பர்த் டேட் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே தான். அதான் ஜாதகம்.
இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிறது வந்து இந்த சனி தசையில் ராகு புக்தி ஆரம்பிக்க போகுது. அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதத்துலேருந்து two thousand and twenty seven February வரைக்கும் அந்த ராகு புக்தி போகுது. இது வந்து ஒரு டார்க் ஃபேஸ் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். நீங்கள் பாருங்கள், அடுத்த பிப்ரவரியிலேருந்து நிறைய விஷயங்கள் நடக்கும் பாருங்கள். பொருளாதார ரீதியாக நம்ம வந்து கொஞ்சம் ஒரு சில செட்பேக்ஸை வந்து நம்ம நிச்சயமாக ஃபேஸ் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்கான ஆரம்ப புள்ளி வந்து ஆரம்பிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வருஷமே ஆரம்பிச்சாச்சு. பட் அடுத்த வருஷம் ரொம்ப லிட்டரலாக தெரியும் அது உங்களுக்கு கண்ணுக்கு எதிர. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து என்ன சொல்கிறது பாதிக்கப்படும் இதனால். முதல்ல வந்து ராகுன்றது வந்து ஐடி சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு வந்து வேலை இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி ராகுங்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள், அதாவது வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலையும் வந்து ஒரு செட்பேக் செட்பேக் இருக்கும். நிறைய விஷயங்கள்ல வந்து அடுத்த வருஷம் வந்து பொருளாதார ரீதியாக இந்தியா வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த செட்பேக்ஸ்ன்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் two thousand and twenty seven February வரைக்கும்.
ஸோ டுவெண்ட்டி செவன் வரையுமே இந்த தாக்கம் இருக்கும் அப்படின்ட்டு.
இருக்கும் இருக்கும் ஆமாம், இந்த இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்கிறது சோதனைக்குள்ளான ஒரு காலகட்டம் தான் அது.
ஜாதகத்தில் வந்து சனி வந்து எங்கே இருக்காரு, சனியுடைய நிலைமை என்னங்கிற பார்க்குற மாதிரி தான் இன்னைக்கு உலக அரசியலில் இந்த ட்ரம்ப் சும்மா இருப்பாரா இருக்க மாட்டாரா? ஏன்னா அவருடைய வாயும் அவருடைய கையும் செய்யக்கூடிய செயல்கள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் உலக நாடுகளை கொண்டு விடுதுன்னு வைங்களேன்.
அதுதான் நான் சொன்னேன், நான் லாஸ்ட் இயரே சொன்னேன். நிறைய பேர் வந்து என்ன அதை ஏற்றுக்காமல் கிண்டல் பண்ணாங்க. தங்கம் வந்து பத்தாயிரத்தை தாண்டும்னு நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் இயர் நம்ம எண்டில் பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஆறாயிரத்தி எட்நூறுவா ஆறாயிரத்தி முந்நூறுவா இருந்தது. இன்றைக்கி கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் போயிட்டு வந்துருச்சு. இது இன்னுமே ஜாஸ்தியாகும் அடுத்த வருஷம். தங்கம் இந்த டிசம்பர் மாதம் பாருங்கள், எக்ஸாக்டாக தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, பர்டிகுலராக வெள்ளியோட விலை இன்னுமே ஜாஸ்தியாகும். டிசம்பர் மாதமே உங்களுக்கு தெரியும் ஒரு பீக்குக்கு போயிட்டு வரும். இது வரலும் போகாத பீக்குக்கு போயிட்டு வரும். அடுத்த வருஷம் இன்னும் ஜாஸ்தியாகும். இதுதான் நான் சொன்னேன், இந்த ட்ரம்ப்னால தான் இந்த பிரச்சனைகள்லாம் வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போது குரு வச்சு தானே நீங்கள் சுக்கிரன் குரு வச்சு தானே இந்த கோல்டெல்லாம் கணிக்கிறீங்க. எனக்கு தெரில மேபி. ஸோ அந்த கட்டங்களெல்லாம் வச்சு பார்க்குறப்ப குரு சுக்கிரன் தங்க விலை அப்படின்னு பார்க்குறப்ப இந்த கிராமுக்கு இருபதாயிரம்ங்கிறது வந்து two thousand twenty six
இருபதாயிரம் வருமானது போன தடவை மாதிரி என்னால் பத்தாயிரன்றது மாதிரி ஒரு ஒரு இது வந்து கோட் பண்ண முடியாது.
பெஞ்ச் மார்க் வைக்க முடியல.
பெஞ்ச் மார்க் வைக்கல நான். நான் என்ன க என்னன்னு சொல்கிறேன், அது என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். பட் இப்போது குரு வந்து பார்த்தீங்களன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வர்றாரு. ஓகேவா? ஸோ கோல்டு வந்து ஒரு உச்சத்தை தொடும், அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி சனி வந்து மீனராசியில் இருக்கார்.
மீனராசியில் இருக்கிறதுனால தான் நான் வந்து இப்போ அந்த முண்டைன் அஸ்ட்ராலஜி படி ஒரு கால்குலேஷன் பண்ணி சவுத் சைனா சீல இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கடல் சார்ந்த பகுதிகளில், அந்த கடலோர பகுதிகளில் பெரிய ஒரு பதற்றம் வரதுக்கான, போர் பதற்றம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆல் ஓவர் the world நான் சொல்கிறேன். சனீஸ்வரன் மீனராசியில் இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை நிச்சயமாக இருக்கும். அந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு சொல்லியிருந்தேன், இந்தியாவுக்கு சொல்லியிருந்தேன். வேறு என்ன கேட்கணும்னு நீங்கள்?
இயற்கை சீற்றங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா டிட்வா புயல் வந்து இலங்கையே புரட்டி போட்டிருக்கு, தாய்லாந்தை வந்து ஒன்று தடம் தெரியாமல் அழிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அப்போது இந்தியாவுக்கு இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவுக்கு வந்து இயற்கை சீற்றங்கள் இருக்குது. பட் இந்த நாடுகளுக்கு நடந்த அளவுக்கு இவ்வளோ வேர்ஸாக வந்து போகுமான்றது நிச்சயமாக கிடையாது. அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நிச்சயமாக இயற்கை சீற்றங்கள் இருக்கும். நம்மளுக்கு எப்பவும் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்பவும் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகளை நம்ம வந்து இந்த வருஷமும் மழையில் ஃபேஸ் பண்ண போகிறோம், அது வேறு விஷயம். பட் இந்த நாடுகள் உரு குலைஞ்சு போன அளவுக்கு இப்போ தாய்லாந்துலாம் வந்து முந்நூறு வருஷம் காணாத ஒரு ம வெள்ளத்தை வந்து பார்த்துருக்காங்க.
இலங்கையில் அவசர நிலை பிரகடனம் பண்ணியிருக்காங்க.
அவசர நிலை இன்னும் இன்னும் மோசமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு மோசமாக இருக்காது.
சென்னை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கும், டிசம்பரில் இருக்கும். சென்னை டிசம்பர் வந்து ஒரு பிரிக்க முடியாத, அது ஒரு பிரிக்க முடியாத காம்போ.
வெள்ளம்ன்றது உண்டு. அது வந்து இப்போ வெள்ளம்ன்றது வந்து ஆமாம்
எதனால சார் இது? இது ஏன்னா வருஷக்கணக்காக வந்து இதே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். டிசம்பர் ஆனால் சென்னை மூழ்கிறோம், டிசம்பர் ஆனால் சென்னை மூழ்கிறோம்
ஆமாம் இப்போ அது ஒரு பெரிய ப்ரெடிக்ஷனாக எங்களுக்கே தெரியும் போ அப்படின்ற லெவலுக்கு ஜனங்க ஆகிட்டாங்க.
ஆயிட்டாங்க.
நாங்கள் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிறோம் போய்க்கோ அப்படின்னு. ஸோ அதை பற்றி ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஆக்சுவலாக எல்லா வருஷமும் இருக்கிற மாதிரி இந்த வருஷமும் வந்து பிரச்சனைகள் இருக்கும். அது நம்ம ஃபேஸ் பண்ணி பழகிட்டோம். அது வந்து நம்ம கூடயே வந்து ட்ராவல் பண்ணுது டிசம்பர் ஆனால். ஸோ அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நிச்சயமாக இந்த வருஷமும் வந்து சென்னையில் வந்து வெள்ளம் இருக்குது. அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் நமக்கு தெரியும்.
ஆனால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த மாதிரியோ இல்லை அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த மாதிரியோ
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த அளவுக்கு போகும்னு நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக இந்த வருஷம் வந்து அந்த அளவுக்கு வேர்ஸாக இருக்காது. போயிருக்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், வெள்ளம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும்.
மறுபடியும் I am coming back to தங்கம். தங்கம் விலை அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொன்னீங்க அந்த மாதிரி ஒரு பீக்கு போகாது, அதாவது டூ போகுது, பட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு நான் எக்ஸாக்டாக
இல்லை டுவெண்ட்டி தௌசண்ட்றது நான் வந்து கரெக்டாக கோட் பண்ண விரும்பலை. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பத்தாயிரத்தை நிச்சயமாக தாண்ட போகுது அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த அதுவும் இந்த கரெக்டாக நான் வந்து இந்த மார்ச் டு மே வந்து பாருங்கள் ஒரு பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்படும், அப்போத்துலேருந்து அது பீக்குக்கு போகும்னு சொல்லியிருந்தேன். அப்போ தான் அது பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிது. பட் இப்போது ரீசெண்டாக ஒரு நா மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த டென் தௌசண்ட் கிராஸ் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன், மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த டைமில் தான் வந்து அந்த ப பதற்றத்தினுடைய அந்த பீக்குக்கு போச்சு. இந்த ட்ரம்ப்பினுடைய ஆட்டம்லாம் ரொம்ப ஜாஸ்தியானது அந்த டைமில் தான். அது காரணம் என்னென்னா இந்த மீனராசியில் வந்து அஞ்சு கிரகங்கள் ஒன்று கூடியிருக்கு. அதாவது ராகு, சனி யோட ஆமாம் அந்த சேர்க்கை வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை, என்டையர் வேர்ல்டுக்கு வந்து நல்ல விஷயம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் வந்து ஒரு ஆக்சுவலாக வந்து உண்மையை சொல்லணும்னா இந்த நூற்றாண்டில் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றாண்டுலேயே ரொம்ப மோசமான வருஷம் அப்படின்னு சொன்னால் அது ரெண்டு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை ஆல் ஓவர் the world எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. போர் வருமானு கேட்டிங்கன்னா ஆல் ஓவர் the world எல்லா இடத்துலையுமே இந்த போர் பதற்றம் இருக்க தான் செய்யும். பொருளாதார வீழ்ச்சிங்கிறது உலகம் மு உலகம் முழுக்க ஒரு பெரிய அளவில் இருக்க தான் செய்யும், அதை தவிர்க்கவே முடியாது. அதனால வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்துக்கணும் எல்லாத்துக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நெகட்டிவாக சொல்லணுன்றது கிடையாது. இந்த ரெண்டு வருஷம் தான் இந்த நூற்றாண்டுலேயே ரொம்ப மோசமான வருஷம். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நம்ம நுழையிறோம் அப்படிங்கும்போது அதுக்கான ப்ரிப்பேர்ட்னஸ் இருந்துக்கணும்.
மார்க்கெட்டில் எந்த கமாடிட்டியும் வந்து ஒரு பீக்கு போச்சுன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு டீக்ளைன் இருந்து தான் ஆகணும். அதுதான் மார்க்கெட்டோட இயல்புங்கிறப்ப இப்போ சரி ஏறுது ஏறுது ஏறுதுன்னு தங்கத்தை வாங்கி குவிச்சுட்டா நாளைக்கு இறங்கி வச்சா என்ன என்ன சார் பண்ணுறது?
இது மார்க்கெட்டுக்கும் தங்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்னைக்கு தங்கம் வந்து இல்லை, தங்கம் வந்து ஒரு விலைக்கு போயிட்டு பெரிய அளவுக்கு வீழ்ச்சி என்னைக்கு நட வரலாறுல என்னைக்காவது நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை அந்த அந்த ஒரு கம்பேரிசன் வைக்கிறேன்.
நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. தங்கம் வந்து ஏறிச்சுன்னா மேபி ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கலாம், அவ்வளோதானே தவிர அது டோட்டலாக வந்து அப்படியே இறங்கிடும்ன்ற மாதிரி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அந்த மாதிரியான கட்ட அமைப்பு எதுவும் இல்லை இல்லையா?
இல்லை, அந்த மாதிரியான கட்டமைப்பு எப்படி வரும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. தங்கம் வந்து ஏறிச்சுன்னா ஏறினது தான். அந்த விலையிலேருந்து நிச்சயமாக வந்து பெரிய அளவுக்குலாம் வீழ்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதுவும் இப்போ ரீசெண்ட் டைமில் கிடையவே கிடையாது. தங்கம் வந்து ஏற தான் செய்யும். அடுத்த வருஷம்லாம் நிச்சயமாக தங்கம் ஏறும். இப்போ இருக்கிறத விட ஜாஸ்தி விலை தான் போகும். இருபதாயிரத்தை டச் பண்ணுமான்றது என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. நான் அதை விரும்பலை. ஏன்னா அது வந்து நான் போன வருஷம் மாதிரி நான் சொல்ல விரும்பலை. பட் நிச்சயமாக பெரிய அளவில் இப்போ ஃபிஃப்டீன் தௌசண்ட்லாம் கிராஸ் பண்ணி அசால்ட்டாக போயிடும்
மங்காத்தா படத்துல கடைசியில தான் விநாயக் வந்தாருங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம முதல்ல பேச வேண்டியதை கடைசியா பேசுறோம். அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டுடைய அடுத்த எதிர்காலத்தையே எழுத போற ஆண்டா இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போ எப்படி இருக்கும் சார் இந்த அரசியல் களம் எப்படி இருக்கும்? அதுக்கான ஜோதிட கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
இருக்குது. பட் இப்போ என்னன்னா அலைன்ஸ் எதுவும் ஃபிக்ஸ் ஆகாமல் நம்ம வந்து இப்போ பிஜேபி ஏடிஎம்கேன்னு இருக்காங்க. இப்போ இவங்க கூட வேற யார் சேர போகிறாங்க? இல்லை இவங்க ரெண்டு பேரும் கடைசி வரலும் ஒன்றா இருப்பாங்களா? அதே மாதிரி டிஎம்கேவோட அலையன்சஸ்லாம் வந்து இருப்பாங்களா? ஏன்னா அந்தந்த லீடர்ஸோட ஹாரோஸ்கோப்பை வச்சு தான் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இப்போ விஜயை பற்றி எல்லாரும் கேட்குறாங்க, விஜய் என்ன பெரிய அளவில் வந்துருவாரா, வந்து அட்லீஸ்ட் ஒரு டெபுட்டி சிஎம் லெவலுக்கு வந்துருவாரா அப்படின்னு. விஜய் பொறுத்த வரைக்கும் அவரோட ஹாரோஸ்கோப் வந்து நல்லா தான் இருக்குது, டைமும் நல்லா தான் இருக்குது, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு புது கட்சியும் வாங்காத அளவுக்கு ஒரு பர்சன்டேஜை விஜய் வாங்குவார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆட்சியை பிடிச்சிருவாங்களான்னா அது வந்து புது கட்சி, ஆ இதில் ஒரு ரெக்கார்டு வைப்பாங்க.
ஆனா இதுல ஒரு ரெக்கார்டு வைப்பாங்க. இல்லை நம்ம யதார்த்தத்தை நம்ம
ஆமாம், யதார்த்தத்தை சொல்கிறேன். இதில் ஒரு ரெக்கார்டு வைப்பாங்க. அவரோட டைமும் நல்லா இருக்குது, அவரோட ஹாரோஸ்கோப்பும் நல்லா இருக்குது. ஃப்யூச்சரில் அவருக்கு அரசியலில் நல்ல வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது, அதுலேயும் டவுட்டே கிடையாது. சினிமாவிலையும் இருக்குது. சினிமா அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, பட் சினிமா நடிப்பார் அவர், அதுலேயும் சந்தேகமே கிடையாது. ஸோ அவரோட இது வரைக்கும் யாரும் செட் பண்ணாத ஒரு ரெக்கார்டை செட் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. மற்ற கட்சிகள் இப்போ விஜயே வந்து எந்த எந்த கூட்டணியில் சேர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் இருக்குது. இல்லை காங்கிரஸும் விஜயும் சேர்றாங்களான்றது தெரியாது. அப்படி பார்க்கும்போது காங்கிரஸ் அப்போ ராகுல் காந்தி அண்ட் விஜயோட ஹாரோஸ்கோப் நம்ம சேர்த்து வச்சு பார்க்கணும். சேர்த்து வச்சு பார்த்தா அந்த காம்பினேஷன் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அது வந்து பெரிய பீக்குக்கு போகுமா, இல்லை ஒரு வேளை ஏடிஎம்கே கூட சேர்றாரா, அப்படி சேர்ந்தாருன்னா எடப்பாடியார் விஜயோட ஹாரோஸ்கோப் பார்க்கணும். அதே மாதிரி பிஜேபியோட ஹாரோஸ்கோப்பும் நம்ம பார்க்கணும். எல்லாத்தையும் எடுத்து ப வச்சு பார்த்தா தான் நம்மளால் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனுக்கு வர முடியும். இன்னும் எந்த அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகாத போது நம்ம வந்து இப்படி சொன்னோம்னா அது வந்து ஏன்னா இப்போ இந்த தடவை பார்த்தீங்களன்னா பிஜேபியும் வந்து ஒரு பெரிய அளவில் ரெக்கார்டை செட் பண்ணுவாங்க இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். நான் தனிப்பட்ட பிஜேபியோட தனிப்பட்ட ஹாரோஸ்கோப்பை வச்சு சொல்கிறேன். நான் பிஜேபியோட தனிப்பட்ட ஹாரோஸ்கோப், அதாவது நம்ம மோடியோட ஹாரோஸ்கோப் வச்சு பார்த்தோம்னா அதை வச்சு தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பீகார் எலெக்ஷனு கூட நான் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்த போது நிதிஷ்குமாரோட ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கு, மறுபடியும் அவர் சேம் ஆயிடுவாருன்னு சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு மோடியோட ஹாரோஸ்கோப் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. பட் எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா ஓகே, பிஜேபியும் வந்து ஒரு பெரிய ரெக்கார்டை செட் செட் பண்ண போகிறாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். ஆட்சிக்கு யார் வர போகிறாங்கன்றது அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகாமல் நம்ம சொல்ல முடியாது. விஜய்ன்ற ஒரு பெரிய ஃபேக்டர் இருக்குது, இப்போது டிவிகேன்ற ஒரு பெரிய ஃபேக்டர் இருக்குது. அவங்க எந்த பக்கம் சாயறாங்கன்றதை பொறுத்து தான் யாருக்கு வெற்றி தோல்வின்றதை பொறுத்து நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ அது அந்த அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகாத வரலும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது வந்து பிரயோஜனம் இல்லை. ஸோ அது ஃபிக்ஸ் ஆகட்டும், நம்ம நிச்சயமாக அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நிச்சயமாக யார் ஜெயிப்பாங்கன்றது தெரிஞ்சிடும். இப்போ இப்போ இருக்கிற நிலைமையை பொறுத்த வரைக்கும் எந்த சைடு வேணாலும் மாறலாம். ஆனால் நம்ம வந்து ஹாரோஸ்கோப் பார்த்து தான் சொல்ல முடியும்.
இனி வரக்கூடிய நாட்களை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப
ரொம்ப நன்றி.
The Great K F C Festival nine piece chicken flat two nine nine nil நைனோட swag வெறும் டூ நைன் நைனோட டேக்ல.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.